Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். dragon fruit வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னா ஓகேவாக தான் இருக்குது. ஜஸ்ட் ஒன்ஸ் சாப்பிட்லாம். என்ன தான் நமக்கு பழம் வந்து ஸ்ட்ராபெரி, பெரி, செரி அப்படி இந்த ட்ராகன் இந்த மாதிரி பழம் வந்தாலுமே நம்மளுடைய பாரம்பரியமான முக்கனிகள் வந்து மா, பலா, வாழைன்னு சொல்லுவாங்க. அதோட டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும். அதை யார் யாருக்கெல்லாம் முக்கனிகள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த dragon fruit வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். dragon fruit வந்து சாப்பிட்ருக்கீங்களா? அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது? யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்மு நாகம் ஃப்ரூட் இருக்கும், அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். More videos visit my channel Susmitha lifestyle. So thank you guys, thank you so much for வாட்சிங். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஃப்யூச்சர் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். Gardening and shopping and fruit.